முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் எதிரிகள் தொல்லை நீங்க kalabairavar வழிபாடு என்னவென்று பார்ப்போம். உக்கிர தெய்வங்களில் வரிசையில் மிகவும் முக்கியமான இடத்தை பிடிக்க கூடியவராக இருப்பவர் தான் காலபைரவர். காலபைரவரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்று கூறப்படுகிறது. மேலும் நம்மை காக்கும் காவல் தெய்வமாக நம் உடனேயே இருப்பார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் தான் அவருக்கு வாகனமாக நம் வீட்டை காக்கும் நாய் இருக்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த காலபைரவரை செவ்வாய்க்கிழமை என்று எப்படி வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை நீங்கும் என்றுதான் இந்த ஆன்மீகம் மூலம் பார்க்க போகிறோம். காலபைரவர் வழிபாடு. காலபைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக அஷ்டமி திதி திகழ்கிறது என்று நாம் அனைவருக்கும் தெரியும். இருப்பினும் அனுதினமும் நம் காலபைரவரை வழிபாடு செய்யலாம். நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்றாற்போல் எந்த கிழமையில் எப்படி வழிபட வேண்டும் என்பது தான் சூட்சமமான முறை. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை முற்றிலும் நீங்க வேண்டும் என்றால் நாம் செவ்வாய்க்கிழமை தோறும் காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். மேலும் கரிநாள் இல்லாத செவ்வாய்க்கிழமையாக இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய பைரவரின் சன்னதிக்கு சென்று அவருக்கு சிவப்பு குங்குமம் கலந்த நீரினால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு அவருக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எலுமிச்சம்பழம் மாலையை உங்கள் கைகளாலேயே கோர்த்து அணிவிக்க வேண்டும். இதோடு சேர்த்து சிவப்பு நிற மலர்களால் மாலை அணிவிக்க வேண்டும். கால பைரவருக்கு புனுகு மிகவும் விருப்பமான ஒன்று. அதனால் கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் புனுகு வாங்கி தர வேண்டும். பிறகு எலுமிச்சம்பழத்தில் 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் அவருக்கு பீட்ரூட் சாதம், மாதுளம்பழம், ஜிலேபி போன்றவற்றில் எது உங்களால் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்து எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும் என்று வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு நைவேத்தியமாக வைத்த பிரசாதத்தை அங்கு வரும் பக்தர்களுக்கு தர வேண்டும். இந்த முறையில் வழிபாடு செய்ய கால பைரவரின் அருள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்ப்புகளும் அகன்று இந்த வழிபாட்டை குறிப்பிட்டு இத்தனை வாரங்கள் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. தங்களுடைய மன நிறைவிற்கு ஏற்பார் தாங்களே இத்தனை வாரம் செய்கிறோம் என்று சங்கல்பத்தை முன்வைத்து இந்த வேண்டுதலை செய்ய வேண்டும்.
மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக திகழக்கூடிய கால பைரவரை இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது எதிரிகளாலும் கிரகங்களாலும் நமக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகள் முற்றிலும் நீங்கி வெற்றிகள் நம்மை தேடி வரும் என்ற தகவலை கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலனை அடைய வேண்டும் என்று நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.